அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனிதன் தனக்கு கிடைக்காத பொருளை உணவை வைத்து என்ன சொல்லலாம்னா சரி பண்ணி கொள்ளலாம் அப்படிங்கிற இது இருக்குது. இப்போ இதில் நம்ம 7 ஆதார சக்கரங்கள் இருக்குது. 6 ஆதாரங்கள் உடல் நெற்றி வரைக்கும் இருக்குது. 7வது ஆதாரம் சகஸ்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதாரம். அப்ப இந்த 7 ஆதாரங்கள்ல பண ஆதாரம் எங்க இருக்கு? அதான மெயினான சப்ஜெக்ட். அப்ப 7 ஆதாரங்களில் மூலாதாரம், சுவாதிஷ்டனம், மணிபூரகம், அநாதகம், விசுத்தி, ஆஞ்சா, அதுக்கடுத்து சகசிராரம். அப்ப இந்த மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய அடிப்படை பேசிக்கில் தான் என்ன இருக்குது? பொருளாதாரம் இருக்கிறது. அப்ப மூலாதாரத்தோடைய இடத்துல போய் உச்சமாகிற கிரகம் யாருன்னா செவ்வாய். மூலாதாரத்தில் போய் உச்சமாகின்ற கிரகம் செவ்வாய். செவ்வாய்னா மண்ணாசை. அப்ப ஆசைன்னா என்னது? மண்ணாசைப்படுற என்ன படுவான்? பொன்னாசையும் படுவான், பொன்னாசையும் படுவான். அப்ப எல்லா மனிதரும் இந்த மண், பெண், பொன் இந்த மூணுல ஆசைப்படாத எவனுமே கிடையாது. இப்ப நம்ம எல்லாருமே என்ன சொல்றோம்னா பொருளாதாரம், பொருளாதாரம், பொருளாதாரம். இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல தான் எல்லாருக்குமே போராட்டம். அப்ப நம்ம யாருமே என்ன சொல்றான்னா டெய்லி என்ன செய்யணும், இந்த மூலாதாரம் வலிமைப்பட்டு நமக்கு தேவையான பணம் வர வேண்டும் என்று சொன்னால் முருங்கை பூ, முருங்கை பூ இருக்கு இல்லையா, முருங்கை பூ அல்லது முருங்கை இலை சூப்பு சாப்பிடணும், முருங்கைக்காய் சாப்பிடணும். அப்ப அன்னைக்கு பாக்கியராஜ் படத்துல எதுக்கு என்ன சொன்னாங்கன்னா முருங்கைக்காய் சாப்பிட சொல்லி அது ஒரு காமெடியா வச்சாங்கன்னா அது ஆசை. ஆசை என்பது காமமும் ஒரு ஆசைதான், பணமும் ஒரு ஆசைதான், எல்லாமே ஒரு ஆசை தான். அப்ப மூலாதாரத்தில் தான் பணம் இருக்கிறது. அப்ப அந்த மூலாதாரத்தில் பணம் இருக்கின்ற காரணத்தினால் பசி எடுக்கும்போது என்ன சொல்றான்னா உணவை எவ்வளவு அருமையான ருசியா இருக்கும், அதே சமயத்துல காமம் அது எவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
இதையெல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வந்து என்ன சொல்றான்னா எங்கே இருக்கிறது என்று சொன்னால் இந்த முருங்கை மரத்துல இருக்குது. இந்த முருங்கை மரத்துல இருந்து ஒரு நிமிஷம். ஏன் கிளம்பிட்டீங்களா?
ஹலோப்பா.
கிளம்பி பார்த்து போங்க, பார்த்து போங்க, சாப்பிடுங்க.
இப்பதான் கிளம்புறேன்ப்பா.
சரிப்பா, சரி சரி சரி, Okay okay.
சரிப்பா.
அப்ப அந்த மூலாதாரத்தை வந்து நம்ம ஏதாவது வந்து ஒரு வெற்றி வேணும்னா வந்து என்ன சொன்னா அதுக்குண்டான காரியத்தை செயல்படுத்தணும். செயல்படுத்தலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய பண ஆசை, ஆசைகள் அனைத்து நிறைவேறணுமா? அங்கே நமக்கு தேவை என்பது முருங்கை பூ. முருங்கை மரத்துக்கு லேசா தண்ணி ஊத்துங்க ஐயா, பணம் வந்துரும் ஐயா. முருங்கை மரத்துக்கு தண்ணி ஊத்துங்க, பணம் வரும். ஏன்னா முருங்கை பூ இல்லை முருங்கை பொடி இருக்குது, முருங்கை பூ, இது சார்ந்த விஷயத்தில் வந்து உணவில் சேர்த்து கொள்ளுங்கள், கண்டிப்பாக உங்க பொருளாதார பற்றாக்குறை தீர்ந்துடும். அதுக்கடுத்து சுவாதிஷ்டனம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதுக்கு அதிபதி யார் என்று சொன்னால் சுக்கிரன். சுக்கிரன் என்னது? எல்லாமே அன்பு, பாசம், அந்த இனப்பெருக்கம் சார்ந்த அத்தனை விசைக்கும், அதாவது உருவாக்குதல். நமக்கு ஒரு சந்ததி வேந்தம் என்று ஏன் கல்யாணம் அப்படின்னா நீங்கள் வந்து எப்பயுமே வந்து என்ன சொன்னா சுவாதிஷ்டன சக்கரத்தை இயக்கணும். நம்ம கல்யாணம் நல்லபடியா நடக்கலை அப்படின்னா சுவாதிஷ்டன சக்கரம் ஏதோ ஒரு விதத்தில் வந்து கெட்டு போய் விட்டது. அப்ப அந்த சுவாதிஷ்டன சக்கரம் வந்து கெட்டு போய் இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும்னா அதை இயக்கிறதுக்கு மரத்தையே சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு மனிதன் சுவாதிஷ்டன சக்கரம் என்று சொல்லக்கூடிய சக்கரத்தால் பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வேப்ப மரத்துக்கு தண்ணி ஊற்றுங்க. வேப்ப மரத்துக்கு தண்ணி ஊத்த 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 என்ன நடக்கும்? உங்களுக்கு கல்யாணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும். நாவல் பழங்களை சாப்பிடுவதனாலும், நாவல் பழத்துல இப்ப எத்தனையோ பாடம் பண்ணி வந்து டீ எல்லாம் வந்துருச்சு. நாவல் பழ டீயை வந்து நீங்க சாப்பிடும்போது சுக்கிரன் சார்ந்த அத்தனை விஷயம் கிடைச்சிடும். சுக்கிரன் சார்ந்த அத்தனை விஷயமும் கிடைச்சிடும். மூலாதாரம் சார்ந்த விஷயங்கள் அத்தனையும் கிடைக்கும்னா செவ்வா, சுவாதிஷ்டனம் சார்ந்த அத்தனை விஷயம் கிடைக்கும்னா சுக்கிரன். அப்ப வேப்ப மரத்திற்கும், வேப்ப மரம் என்பது சக்தி, நாவல் பழம் என்பது நல்ல வந்து என்ன சொன்ன அருமையான பழம். அதை சாப்பிடுவதன் மூலமாக சுவாதிஷ்டன சக்கரம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான யோகங்களை அடைஞ்சு விடலாம். அதற்கடுத்து மணிபூரகம். இந்த மணிபூரகம் என்பது என்ன சொல்லலாம்னா வந்து என்னது மணிபூரகம் என்று சொல்லக்கூடியது நம்ம சமூகத்தில் அந்தஸ்தாக இருக்கக்கூடியது. சமூகத்துல அந்தஸ்தா இருக்கணும், சமூகத்தில் ஒரு பேர் எடுக்கணும், எடுத்த காரியமெல்லாம் வெற்றி அடையணும். எடுத்த காரியமெல்லாம் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி வரும்போது நாம வந்து என்ன சொன்னா மணிபூரக சக்கரத்திற்கு உண்டான அந்த செயலை நாம் இயக்கித்தான் ஆக வேண்டும். அந்த மணிபூரக சக்கரத்தை வந்து வெற்றிக்குரியதாக ஆக்கி கொடுக்கக்கூடிய சூரிய பகவான். அப்ப எல்லா மனிதரும் என்ன சொன்னான்னா இஞ்சி சாறு அல்லது தேனு. சூரியனுடைய சக்தியும் மணிபூரக சக்கரத்துடைய சக்தியும் ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் டெய்லி தேனும் இஞ்சி சாறும் கலந்து சாப்பிடுங்கள். கொஞ்சம் லைட்டா இஞ்சியில வந்து தேன்ல வந்து அந்த இஞ்சியில் இருக்கிற தோலெல்லாம் நீக்கிட்டு கொஞ்சம் ஊற போட்டு சாப்பிடுங்க. கண்டிப்பா என்ன நடக்கும்னா மணிபூர சக்கரம் வேலை செய்து போட்டியில் வெற்றி பெறுவதில், செயலில் வெற்றி பெறுவது, வீரியத்தில் வெற்றி பெறுவது அனைத்தும் மணிபூரக சக்கரத்தால் நடந்துவிடும். அதற்கு சூரியனே கெட்டாப் தட்டி பண்ண டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணணும். பிரபலம் ஆகணும்னா டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணணும். பண்ணிட்டா வெற்றி கிடைச்சிடும். அதற்கடுத்து அநாதகம். அநாதகம் என்பது இருதயம். அந்த அநாதக சக்கரத்தை வந்து செயல்படுத்தக்கூடிய சக்தி வந்து என்ன சொல்றான்னா யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால் சந்திரனும் சனியிடம் இருக்கிறது. அநாதகம் என்பது உள்ளத்தில் உள்ள அனைத்து விதமான பாசம், காதல், அன்பு. ரெண்டு பேரும் உட்கார்ந்து நல்லா அழகா பேசிட்டு இருக்கிற ஒரு இன்பமான ஒரு அமைப்பு தான். அதில் வந்து என்ன சொன்னான உச்சமாகிற கிரகங்கள் என்ன சொன்னான்னா சந்திரனும் சனியும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா இந்த அநாதக சக்கரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா அநாதக சக்கரத்தில் உச்சமாகின்ற கிரகம் வந்து என்ன சொன்னான்னா சந்திரன். சனியை சப்போர்ட்டுக்கு எடுத்துக்கலாம். அப்ப அநாதக சக்கரம் என்று சொல்லக்கூடிய நம்மளை வந்து ஒருத்தர் வந்து நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன ஏது அப்படிங்கிற ஒரு இனிமையான விசாரித்தல், எப்படி இருக்கீங்க, அதே அன்பு பாசம் எல்லாமே இந்த அநாதகம் தான். உன் உள்ளத்துல வந்து எவ்வளவு தூரத்துக்கு உயரத்துல வச்சிருக்கேங்கிற பேச்சு புறம் அதுதான். அப்ப அநாதக சக்கரம் வந்து அற்புதமாக வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் செம்பருத்தி பூவை சாப்பிடுங்கள், ஓரிதழ் தாமரையை சாப்பிடுங்கள். அது பொடியாக கிடைக்கிறது. ஆனா மனுஷன் குடிக்க முடியாது, அவ்வளவு டஃப்பா இருக்கும். நான் குடிச்சு பார்த்துருக்கேன். அப்ப அநாதக சக்கரம் வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் செம்பருத்தி பூவை வந்து நீங்கள் சாப்பிட பழகி கொள்ளுங்கள். பழகிட்டீங்கன்னா அநாதக சக்கரம் வேலை செய்யும். அதற்கடுத்து விசுத்தி. விசுத்தின்னா கழுத்து. இந்த விசுத்தியில் உச்சமாகின்ற கிரகம் என்ன சொல்றான்னா புதன். அப்ப தெளிவான பேச்சு வேண்டும், தெளிவான உச்சரிப்பு வேண்டும், தெளிவான அறிவு வேண்டும். டெய்லி பேச்சு மூலமா 10 ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னா நீங்க விசுத்தி என்று சொல்லக்கூடிய சக்கரத்தை இயக்கணும். அந்த விசுத்தி என்று சொல்லக்கூடிய சக்கரத்தை இயக்குவதற்கு துளசி சாப்பிடணும். துளசி சும்மா ஒரு பீஸ் சாப்பிட்டா போதும். ஏன்னா ஆண்கள் ரொம்ப துளசி சாப்பிட்டோம்னா மலட்டுத்தன்மை வந்துடும்.
சரியா வராது. அப்போ துளசி சாப்பிடணும். துளசி சாப்பிட சாப்பிட டெய்லி ஜஸ்ட் அதோடைய இது வந்து நாக்கில் வந்து அதோடைய உணர்வு தெரியணும். சாப்பிட்டு பச்சை கற்பூரத்தை தீபாராதனை காட்டணும். பச்சை கற்பூரத்தை எரிக்கணும். எரிச்சால் புதனுடைய சக்தி வந்து நமக்கு விசுத்தி என்று சொல்லக்கூடிய சக்தி கண்டிப்பாக கிடைக்கணும். இந்த விசுத்தி சக்தியால் நாம் கிடைக்கப்பெறுவது தெளிவான பேச்சு, உச்சரிப்பு, அறிவு, சமய இதை பற்றி அத்தனையும் வந்து புதனால் கிடைக்கும், விசுத்தி சக்தியால் கிடைக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா ஆஞ்சா. ஆஞ்சான்னா புருவம். அப்ப இந்த புருவம் என்பது என்ன சொன்னான்னா வந்து யார் என்று சொன்னால் ஆறாவது சக்தி குரு. ஏன்னா குரு தான் வந்து என்ன சொன்ன இந்த புருவ மத்தியிலிருந்து நீ தியானம் பண்ண அப்படிம்பாங்க. இந்த ஆறாவது சக்தியான என்ன சொன்னான்னா வந்து மனத்தால் உணர்தல். ஒரு உணர்வு தட்டுப்படும் உங்களுக்கு. நீங்க என்ன நடந்துருமா நடக்கும் அப்படின்னு சொல்லுவதும் மனம்தான். என்னத்தை நடந்து அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மனம்தான். அப்ப உள்ளுணர்வு சக்தியை வந்து என்ன சொன்னான்னா சரி பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த பதட்டம் இல்லாத தன்மையை உருவாக்கி கொள்ளக்கூடியது. இதெல்லாம் எல்லா குருக்களுக்கும் வந்து இந்த விஷயம், இந்த ஆஞ்சா சக்தி உண்டு. ஒருத்தர் வந்து கேட்பாங்க, என்ன இந்த காரியம் போறேன், நல்லபடியா நடந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க போங்க. அவன் புலம்பிட்டே தான் போவான். ஆனால் முடிஞ்ச பிறகு முடிஞ்சிருச்சு அப்படிமா. எப்படின்னா இந்த உள்ளுணர்வு சக்தியை அதிகமாக உணரக்கூடிய சக்தி குரு பகவானுக்குத்தான் உண்டு. அப்ப இந்த ஆஞ்சா சக்தி என்று சொல்லக்கூடிய இதை வந்து நம்ம வந்து கட்டி காக்கணும்னா ஞாயிறு செடி தண்ணி ஊற்றணும். ஞாயிறு செடிக்கும் அல்லது வல்லார மிட்டாய் இருக்கு இல்லையா, வல்லார மிட்டாய் வந்து நம்ம வந்து என்ன சொன்னோம்னா வாங்கி சாப்பிடணும். ஞாயிறு இலை வந்து கிடைக்கும். அதை லேசாக ஒரு இலையை மட்டும் என்ன சொல்லலாம்னா பிடிங்கிட்டு வந்து என்ன சார் தண்ணியில் லேசாக போட்டு கழுவிட்டு சாப்பிடுங்க. வெறும் வாயில சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். சாப்பிட்டீங்கன்னா குரு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அப்போ குரு வேலை செய்யணும். இதுக்கு அப்பாற்பட்டு ஏழாவது ஒரு விஷயம் இருக்கிறது. அப்பா கிளம்பிட்டீங்களா?
ஆ, கிளம்பிட்டேன்ப்பா.
சரி, பார்த்து வா, பார்த்து வா, பார்த்து வா, பார்த்து.
ஆ.
சரி. அப்போ இந்த வல்லாரை மிட்டாயும் ஞாயிருவி இலையும் ஒரு மனிதன் சாப்பிட்டால் ஆஞ்சா என்று சொல்லக்கூடிய புருவமத்தி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து என்ன சொன்னா அந்த ஆஞ்சா என்று சொல்லக்கூடியது உணர்தல், உள்ளுணர்வு, இதெல்லாம் நமக்கு வந்து ஈஸியாக கிடைப்பதற்கு ஆஞ்சா சக்தியை வந்து நீங்கள் வலிமைப்படுத்தணும். அதற்கு குரு பகவானே சரியான ஆள். அப்போ நீங்கள் ஞாயிறு வேலையை சாப்பிடுங்க, கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். அதற்கு சகசிராரம் என்பது சித்தர்களுக்கு தான் கிடைக்கும். பிரபஞ்ச சக்தியை வந்து உணர்வதற்கும் அண்டவெளி சக்தியை உணர்வதற்கும். அப்ப எப்போ ஒரு மனிதன் வந்து இந்த மாதிரி நல்லா சக்தி கிடைக்கும்னா, சேப்பக்கிழங்கு இருக்கு இல்லையா, சேப்பக்கிழங்கு வந்து என்ன சொன்னான்னா வாரத்தில் ஒரு முறை. நீங்கள் எல்லாமே என்ன சொன்னான்னா வந்து வாரத்தில் மொத்தம் 7 நாள் இருக்கு. ஒரு நாள் முருங்கை பூ சூப், ஒரு நாள் வேப்பம்பூ நாவல் பழம், ஒரு நாள் இஞ்சிச்சாறு தேனு, ஒரு நாள் செம்பருத்தி பூ அல்லது ஓரிதழ் தாமரை, ஒரு நாள் துளசி, ஒரு நாள் வல்லாரை மிட்டாய் அல்லது நாயுருவி, ஒரு நாள் 7வது நாள் என்ன சொன்னால் சேப்பக்கிழங்கு. இப்படி ஒரு மனிதன் அந்த டைம் டேபிள் போட்டு சாப்பிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் 7 ஆதாரங்களும் உங்களுக்கு வேலை செய்யும், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். பரிச்சித்து பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது, சாதாரண விஷயம் கிடையாது. இதில் முக்கியமாக நீங்கள் பயன்படுத்த வேண்டியது மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய பணத்தை வர வைக்கக்கூடிய சக்தி வந்து மூலாதாரம் தான். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. நீங்கள் முருங்கை பூவையும் முருங்கை இலையும் முருங்கை மரத்துக்கு தண்ணி ஊற்றி பாருங்க. ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் தண்ணி ஊற்றி பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது பணம் வரும், பணத்துக்கு உண்டான தடைகள் நீங்கிரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.